Hi friends, this is Kalairaj. இப்போ நம்ம பார்க்க போகிறது T N P S C General Englishல grammar தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கிராமரில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஷின் டேக் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கொஷின் டேக் வந்து சிலபஸில் பார்ட் ஏல செவன்த் பார்ட்டில் இருக்கும் இந்த கொஷின் டேக். இது வந்து நம்ம சில சமச்சீர் புக்கில் என்ன இருக்கோ அதைப்படி நம்ம பார்க்க போகிறோம். கொஷின் டேக் எது இதில் இருக்குது, அது எப்படி வந்து நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றது வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து இருக்குது இந்த கொஷின் டேக். இதில் வந்து புக்கு பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறதுனால அதில் என்னென்ன இருக்குது, கொஷின் டேக்னா என்ன அப்படின்ட்டு ஃபுல்லாகவே சமச்சீர் புக்லேயே வந்து தெளிவாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டுமே நம்ம படித்தாவே போதும், எக்ஸாம்ஸுக்கு அதை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் இந்த கொஷின் டேக் என்னென்னு பார்க்கலாம். During conversation we use some statement and it is our custom to ask for confirmation. நம்ம வந்து ஒரு கன்வர்சேஷனுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து சில டைம் கொஷின்ஸ்லாம் கேட்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், this is a very difficult subject, இது ரொம்ப டிஃபிகல்ட் சப்ஜெக்ட் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எப்படி கொஷினாக வந்து கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து this is இருக்குல்ல, அந்த ஈஸ் வந்து என்னன்னா அது வந்து ஒரு ஆக்சிலரி வெர்ப். அந்த ஆக்சிலரி வெர்பு கூட நாட்டு கூட முன்னாடி என்ன இருக்குது, திஸ் இருக்கிறதுனால நம்ம இட்டு போட்டுக்கிறோம். அதனால இஸ்ன்ட் it அப்படின்னு போடுறோம். அது வந்து ஒரு கொஷினாக மாறுது. This is a very difficult subject isn't it அப்படின்னா இது ஒரு கொஷின் டேக்காக மாறிடுச்சு. அடுத்து இங்கே I am coming, he has finished, I didn't see them அப்படின்ட்டு மூணு கொடுத்துருக்காங்க. இது இதில் வந்து அந்த டார்க்காக கொடுத்துருக்கூடிய ஆம், ஹேஸ், டிடின்ட் இது மூணுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிலரி வெர்ப்ஸ். இந்த ஆக்சிலரி வெர்பை வந்து ஆக்சிலரி வெர்ப்னு சொல்லலாம், இல்லைன்னா ஹெல்பிங் வெர்ப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுதான் வந்து கொஷின் டேக் ஃபார்ம் பண்ணது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், த பாய் is running. அந்த பாய் is ரன்னிங்கை வந்து எப்படி நம்ம கொஷின் டேக்காக வந்து மாற்ற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஈஸ்ன்றது வந்து auxiliary verb. Okay, auxiliary verb இருக்குது. நம்ம வந்து நாட் சேர்த்திக்கணும் கூட, ப்ளஸ் not plus அந்த பாயின்னு இருக்குது. பாயின்றது வந்து என்னது, ஒரு ஆணை குறிக்கிறது. அப்போ ஆண்னா என்னன்னு அது ஒரு சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்னா நம்ம என்ன பண்ணணும், ஹீ பண்ணணும். மென்னுனா வந்து நம்ம ஹீ பண்ணணும். அந்த ஹீ வந்து என்னது, ஒரு ப்ரொனவுன். கீழே கொடுத்துருக்கிற மாதிரி ஆக்சிலரி வெர்ப் வந்து இஸ்னும் அது கூட not plus pronoun ஆகிய ஈவும் வந்து நம்ம சேர்க்கும் போது இஸ்ன்ட் he வந்து கிடைக்கும். இதுதான் வந்து question tag. The boy is running isn't he, இது வந்து கொஷின் டேக். அடுத்து கொஷின் டேக்னா என்ன, மொத்தம் வந்து two types of question tags இருக்கு. அது வந்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். சென்டென்ஸ், ஒரு சென்டென்ஸ் வந்து பாசிட்டிவாக இருந்தால் அது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸாக வந்து மாற்றணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், ஆக்சிலரி வெர்பு கூட நாட் கூட ப்ரொனவுன் சேர்த்தா வந்து கொஷின் டேக் வரும் நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, they have not done their work அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆல்ரெடி இது வந்து சென்டென்ஸ் என்ன சென்டென்ஸ், இது வந்து நெகட்டிவ் சென்டென்ஸ். ஏன்னா நாங்கள் வந்து நாட் வந்திருக்கு, நாட் வந்திருக்கனால இது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ். இது எப்படி வந்து நம்ம கொஷின் டேக்காக மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஃபார்முலா வந்து என்னன்னா ஆக்சிலரி வெர்பு கூட ப்ரொனவுன் வந்து சேர்க்கணும்.
நாட்டை எடுத்துட்டு மீதி ரெண்டும் நம்ம போடணும். ஆக்சிலரி வெர்ப் என்னது? Have. Have போட்டாச்சு. ப்ளஸ் ப்ரொனோனா வந்து என்னது? தே. டைரெக்டாகவே ப்ரொனோன் கொடுத்துருக்காங்க தே, அதனால தே போட்டாச்சு. Have they, they have not done their work, have they அப்படின்ட்டு இது ஒரு கொஸ்டின் டேக்கை ஃபார்ம் பண்ணியாச்சு. Second type of question tag என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டென்ஸ் வந்து நெகட்டிவ்ல இருக்கும், அதை வந்து நம்ம பாசிட்டிவாக மாற்றணும். ஆக்சிலரி வெர்ப் கூட ப்ரொனவுன் சேர்த்தி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சுசி டசன்ட் பிளே செஸ். இந்த சென்டென்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா நெகட்டிவ் ஃபார்மில் இருக்குது. எப்படி வந்து நம்ம பாசிட்டிவாக மாற்ற போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து சுசி டசன்ட் பிளே செஸ் அப்படின்னு இருக்கு. இது டசன்ட் வந்து என்னது? ஒரு நெகட்டிவ் ஃபார்ம். இந்த வந்து எப்படி பாசிட்டிவாக மாற்றுறோம்? ஆக்சிலரி வெர்பு கூட ப்ரொனவுன் சேர்க்கணும்னு பார்த்துருக்கோம். இல்லை ஆக்சிலரி வெர்ப் எங்கே இருக்குது? டஸ் தான் வந்து ஆக்சிலரி வெர்ப். அது கூட ப்ரொனவுன். ப்ரொனவுன் வந்து என்னது? சுசி. சுசி வந்து ஒரு சப்ஜெக்ட்ன்றதுனால, சுசின்றது ஒரு பெண்ணுன்றதுனால நம்ம ஷீ போட்டுக்கிறோம். Does she question tag form பண்ணியாச்சு. அதே மாதிரி மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டென்ஸ் வந்து ஆக்சிலரி வெர்பாக இருந்தால், சப்போஸ் ஒரு சென்டென்ஸில் ஆக்சிலரி வெர்பே கொடுக்கல, ஆக்சிலரி வெர்பு இல்லாத சென்டென்ஸை நம்ம எப்படி கொஸ்டின் டேக்காக மாற்றுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சப்போஸ் ஒரு சென்டென்ஸில் ஆக்சிலரி வெர்பே இல்லை அப்படின்னா நம்ம வந்து டென்ஸ் வச்சு தான் மாற்றணும். இப்போ டென்ஸ் வச்சு எப்படி மாற்றுறது? டூ, டஸ், did இது மூணையும் வந்து வச்சு நம்ம டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க, ப்ரெசன்ட் டென்ஸ் வந்தால் டூ அண்ட் டஸ் போடணும், பாஸ்ட் டென்ஸ் வந்தால் டிட் போடணும். இது வந்து கொஸ்டின் டேக் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ கீழே ஒரு டேபிளேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டேபிளேஷனில் ஆக்சிலரி வெர்ப்னா என்ன, அது நெகட்டிவ் ஃபார்ம் எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்ட் சமச்சீர் புக்கில் நைன் பாயிண்ட் டூ டேர்ம் டூவில் இருக்கக்கூடிய இதுதான் பார்க்க போகிறோம். இதில் வந்து கொஸ்டின் டேக்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நெகட்டிவ் டேக்காக இருந்தால் பாசிட்டிவாக மாற்றணும், பாசிட்டிவ் டேக்காக இருந்தால் நெகட்டிவாக மாற்றணும். ஆல்ரெடி பார்த்தாச்சு, அதான் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், சில்ட்ரன் லைக் ஐஸ்கிரீம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி டேக்காக மாற்ற போகிறோம்? சில்ட்ரன் லைக் ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆக்சிலரி வெர்பே இல்லை, ஆக்சிலரி வெர்பே இல்லை. ஆனால் வந்து நம்ம எப்படி இங்கே மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முதல்ல என்ன டென்ஸ் அப்படின்னு பார்க்கணும். இது வந்து present tense. Childrens like ice cream, குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கிறது, இது வந்து ஒரு ப்ரெசன்ட் டென்ஸ். அதனால ப்ரெசன்ட் டென்ஸ்னா என்ன வரும் அப்படின்னு நம்ம போன வாட்டி பார்த்துருப்போம். டூ டஸ் போடணும் ப்ரெசன்ட் டென்ஸ் வந்தால். இங்கே வந்து என்ன வந்திருக்கு? சில்ட்ரன் குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கிறது. அப்போ வந்து இது வந்து டூ போட்டாச்சு. அது கூட நாட் சேர்த்திக்கணும், நாட்டும் போட்டாச்சு. அங்கே முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க? ப்ரொனவுன் போடணும். முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க? சில்ட்ரன் அப்படின்னு ப்ளூரலில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ளூரலாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்? தே போடணும். அதனால do plus not plus they equal to don't they அப்படின்னு போட்டாச்சு. Children like like ice cream don't they. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவ்ல இருந்து நம்ம வந்து நெகட்டிவாக மாற்றியாச்சு. அடுத்து அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, childrens don't like sitting idle அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி டேகாக மாற்ற போகிறோம்? இது வந்து ஆல்ரெடி நெகட்டிவாக கொடுத்துட்டாங்க. நெகட்டிவாக கொடுத்தா என்ன, நாட்டு மட்டும் எடுத்துட்டு டூ தே அப்படின்னு போட்டாச்சு. இது வந்து நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வந்து பாசிட்டிவாக மாற்றியாச்சு. இப்போ வந்து டேக்ஸ் வந்து always begin after a comma. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். டேக் வந்து ஒரு கமா வரும், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு கொஷின் மார்க் வரும், ஸ்டார்டிங் லெட்டரில் வந்து ஸ்மால் லெட்டர் வரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரொனவுன் வந்து ரீப்ரசன்டேட் பண்ணுற மாதிரி ஒரு மெயின் சென்டென்ஸ் வந்து இருக்கும், சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, we can't live without water. We can't live without water. இது என்ன சென்டென்ஸ்? இது வந்து ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ். இது எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது? நாட் எடுத்தாச்சு, கேன் வீன் போட்டாச்சு, கொஷின் மார்க். ஓகே, இது ஒரு டேகாக மாற்றியாச்சு. You will came in time அப்படின்னு இருக்குது. இது எப்படி, இது வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டென்ஸ், இது எப்படி நெகட்டிவாக மாற்றுறது? வில்ல வந்து ஓன்ட்டு மாற்றியாச்சு, நாட் சேர்த்தியாச்சு, முன்னாடி இருக்க யூ வந்து அப்படியே எடுத்து போட்டாச்சு, கொஷின் மார்க் கொஷின் டேக் வந்துருச்சு. அதுக்கப்புறம் how to frame proper question tag அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நம்ம சிம்பிளாக வந்து ப்ராப்பராக கொஷின் டேக் ஃப்ரேம் பண்ணோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Use the help helping verb use பண்ணியும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் அந்த ஹெல்பிங் வெர்ப் ஆகிய ஆக்சிலரி வெர்ப் இல்லைன்னா டூ, டஸ், யூஸ் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நம்ம கொஷின் டேக் வந்து ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து சில ஒரு எக்ஸ் எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. அந்த எக்ஸெப்ஷன் என்னன்னா, சப்போஸ் ஆம்னு வந்தால் அதுக்கு வந்து எக்ஸெப்ஷன் இருக்குது. I am your teacher for எக்ஸாம்பிளுக்கு பார்க்க போகிறோம். இது வந்து ஐ ஆம் யுவர் டீச்சர்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி நம்ம டேகாக மாற்றுறோம்னா, ஐ ஆம் யுவர் டீச்சரை வந்து ஆரிண்ட் ஐனும் மாற்றலாம், இல்லைன்னா அல்லது எயிண்ட் ஐனும் போடலாம், இல்லைன்னா ஐ ஆம் not your எனிமியை டேரெக்டாக ஆம் ஐனும் கூட போடலாம். இது வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்த்து ஸ்டாண்டர்ட். டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கொஷின் டேக் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிள் கூட ஆரம்பிச்சிருக்காங்க. Do you have a pen அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து நம்ம கேட்குற மாதிரி, யாரையாவது ஒருத்தர்கிட்ட கேட்குற மாதிரி, உங்ககிட்ட பென் இருக்கா அப்படின்னு கேட்குறோம். ஒரு டவுட்டோடய கேட்குறோம். இதை வந்து எப்படி நம்ம கொஷினாக கொஷின் டேக்காக மாற்ற போகிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதே வந்து இன்னொரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க, you have a pen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி கொஷின் டேக்காக மாற்றுறது? ஹாவ் இருக்குது, ஹாவ் வந்து என்னது முன்னே சொன்ன மாதிரி ஹாவ் கூட நாட் சேர்க்கணும். நாட் கூட முன்னாடி என்ன இருக்குது, யூ இருக்குது. அந்த யூ சேர்த்தாச்சுன்னா ஹேவின்ட் யூ. இது வந்து மாற்றியாச்சு. நான் டவுட்டாகவே கேட்குறேன், உங்ககிட்ட பென் இருக்கா அப்படின்ட்டு. அது நம்ம எப்படி கேட்கலாம், உங்ககிட்ட பென் இருக்கா, உண்மையாகவே இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குற மாதிரி. அடுத்து எக்ஸாம்பிள் வந்து you don't have a pen அப்படின்னு இருக்குது. இதை வந்து எப்படி மாற்றுறது? இது நெகட்டிவ்ல இருக்குது, பாசிட்டிவாக மாற்றிச்சு, நாட்டு தூக்கிட்டு you two you அப்படின்னு போட்டாச்சு. அடுத்து வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து கொஷின் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தால் அது கூட கொஷின் டேக் சேர்ந்து வரும். சப்போஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து அஃபர்மேட்டிவாக இருந்தால் அது அதோடைய டேக் வந்து நெகட்டிவாக இருக்கும். சப்போஸ் ஸ்டேட்மெண்ட்டே நெகட்டிவாக இருந்தால் அது டேக் வந்து அஃபர்மேட்டிவாக இருக்கும்.
இப்போ டேக் வந்து ப்ரொனவுன் கூட ப்ரொனவுன்ஸ் சொல்லும்போது நவுனோட ஸ்டேட்மெண்ட் வந்து சேர்ந்துடும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், this lesson is easy அப்படின்னு இங்கே இருக்குது. இதில் வந்து என்ன இருக்குது? ஆக்சிலரி வெர்ப் is இருக்குது, முன்னாடி திஸ் அப்படின்னு இருக்குது. அதுக்கு நம்ம என்ன சேர்த்திக்கிறோம்? இட்டு சேர்க்கிறோம், இஸ்இன்ட் it. இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க. இங்கே வந்து ஒன்று ரிமெம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன கொடுத்துருக்காங்கன்னா அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு நெகட்டிவ் டேக்காகவும் நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டு அஃபர்மேட்டிவாகவும் டேக் வந்து ப்ரொனவுனாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புக்கில் மொத்தம் வந்து நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸில் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் தேடி பார்த்தீங்கனாலே மொத்தம் வந்து செவன்த் புக், நைன்த்து புக், மொத்தம் டென்த்து புக், இது மூணுலேயும் மட்டும் தான் கொஸ்டின் டேக் இருக்குது. அந்த கொஸ்டின் டேக் மட்டுமே நீங்கள் பார்த்தா போதும், எக்ஸாம் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அடிச்சுட்டு போயிடலாம். இதோட இந்த வீடியோ வந்து முடியுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கிராமர் பார்ட்டோட சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. For more video please subscribe below. This is Kalairaj signing off. Thank you. நன்றி, வணக்கம்.